ஏடா எங்கடா இருக்குதா ஐயா?
என்ன
அவங்க சோமா பையா பொம்மால பெருமை நான் அமுக்கிற பாரு.
ஆ எங்க அம்மால நீ அம்முக்கிறியா?
பெருமை பெருமை.
சரி சொல்ல.
ஆட்டு வாயிலுங்கதா, மாட்டு வாயிலுங்கதா, அந்த சிங்கம் வாயிலுங்கதா, இந்த புலி வாயிலுங்கதா, அந்த கோழி வாயிலுங்கதா, அப்புறம் ஏன் குஞ்சு வாயிலுங்கதா.
அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான். ஆ அதுவும் நான். என்னதா
போ போ குஞ்சு.
ஏய் கோய் புள்ளி சொல்லிட்டு
ஆ அவன் ஐயோ உள்ளுக்குது.
அங்க கை காட்டுறியா? ஆ
ஆ
ஏனா
அவன அது எம்மா பெரிய குஞ்சு.
ஐயா ஒரு நாளைக்கு காட்டுற பாரு.
ஆமா எனக்கு.
ஏங்க அது மட்டுமா, நீங்க தான் சிறுவயதுல சிங்க குட்டி போடா.
ஆ சங்கா கோட்டை
என்னடா ஆகும்னா வேற பண்ணி மாதிரி மிதிக்கிற. வாடா
ஏங்க சிறுவயதுல சிங்க குட்டி சிரிக்காதடா சீதை பேசி
ஆமாண்டா.
உக்காரா பாடியா வாடா
வாயா.
ஏன் சும்மா சும்மா எடுத்து போறான்?
வாடா.
நானே
நாடி நாடி
நானே
நாடி வீரல்.
கொலை கொலை கற்பழிப்பேன். இதுவே என் பிரதான வேலை. அப்படி இருக்க இதுதான் சத்தியபுரிநாடு என்பார்கள். என் நாட்டு போர்ப்படை தளபதியாக அமைச்சர் ஆலகாலன், அமைச்சர் ஆலகாலன் என ஆணவத்தோடு வாழ்ந்து வருகின்றேன். யாரங்க நயனே?
ஏய் விதவிதமா கோழி கறி பிரியாணி விதவிதமா கோழி கறி பிரியாணி
எங்க அக்காலையா?
எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி.
எங்க பொண்ணு அஞ்சலு அவளே வச்ச பாருங்களே, நாங்க ரெண்டு பேரும் குஞ்சிலே, அவ போய் கொஞ்சிலே. டாவு டாவு டாவுடா நீ தூக்குமாட்டு நீ சாவுடா.
நான் தூக்க மாட்டேன்.
ஏய் வந்தாலே மார்கழி மாதம் காலையிலே கோலம் போடையில எங்க பார்க்கையில கண்ணுல தூங்குடா கொஞ்சம் பிகரிய கண்ணுல பார்த்தண்டா.
ஏங்க அவ என்ன பார்த்தா,
ஆ ஒண்ணு பார்த்தா.
நான் அவளை பார்த்தேன்.
ஓஹோ,
கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சி முத்திர வந்து முட்டி.
ஏய் பரவாயில்ல தெரியல வயிற்று நான் சோத்து காட்டிக்கிறான்.
ஏடா ஏடா யாராவா அந்த வயிற்றுக்கு தீ சொல்றான்டா.
என்ன
ஆமா, நான் தூண்டான்.
வர ஐம்பது ரூபா சொன்ன வர வர நாளைக்கு ஆம்பளை கூட கோவம் வந்துடா.
சுத்தமான பொட்டடா.
நான்
நான் அப்பயே சொன்னா நானு கண்ட கண்ட நாய் வாயில கோல விடாத.
யாரா பாடுறா நாய் என்றா? ஐயா ஐயா,
என்னடா செவடியா பையா
யாரா நான் ஐயா நினைச்சு சொல்லலாமா?
இன்னொரு உன்னை பார்த்து தேடியா போய் நானு விடாத.
மவனே பரவாயில்ல விடு, இருட்டு விடு.
என்னுடைய சிம்மாசனம் நானும் ஏன்டாரா என் தலைமலை ஏறி உக்காருங்க.
அப்ப நான் வருதா?
ஏன் வருகிறியா ஐயா?
ஏய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
என்ன அதெல்லாம் ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ அப்ப நடுப்புறம் வாத்தானா?
அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய்.
ஏய் நவீனா, இந்த சின்ன வயசுல இவ்வளவு அடி வாங்குறியா?
ஆமா ஆமா ஆமாண்டா, இதெல்லாம் வச்சு போய்யா இவங்க அம்மா கூ.
எத்தனை போய் எங்க வைக்கிறா? ஆ ஆ
என்னடா
அண்ணா நீ என் நெஞ்சு முச்சா நான் அப்படி பிடிப்பேன்.
பாரு, உன் இஷ்டம் போல ஆடி கிடக்காத.
நான் உன் இஷ்டமா?
அண்ணா
ஏய்,
என்ன
உம்மால விட்டா விட்டா சேர்வா செஞ்சு உனக்கு அதான் கோஸ்டா பிளாஸ்டிக்ஸ்.
என்னங்கடா?
அண்ணா ஆ
அவங்க ஆத்தா பிளாஸ்டிக்கா? அப்ப உங்க அப்பா நான் எலாஸ்டிக்கா?
வாத்தா
ஏய் கம்யூனிட்டி, ஏய் தள்ளி போவாங்கடா. டேய் தள்ளி போவாங்கடா, கண்ணுல பிசுறு அடிக்குது.
வாவ் ஏண்டா? ஆமாண்டா, ஊரா முட்டு போல வந்து அவங்க தூவாங்கல்ல பிசுறு அடிக்குது.
ஆ நான் பாடா பாடடா.
அடிக்கிற பாட ஒழுங்காகி சொல்றான். உம்மால
ஐயா பையா நெஞ்சு போச்சு ஒரே கடிதான். ஆ ஆ ஆ ஆ புடிக்கணுமா?
நீ என் நெஞ்சு பிடிக்காத, ஒரு ரெண்டு அடி கீழே இறக்கிய ஏன் புடிச்ச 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 கடிக்கிற
ஆ
ஏய் சாதாரண சிரிக்காத ஜவுளியா பையா, நீ சாதாரண
டேய்,
ஆ
பிறந்தால் இப்படிதான் பிறக்கணும், வாழ்ந்தால் இப்படிதான் வாழணும்.
எப்படியா?
எவரா?
பாயும் புலி சீரும் காலை
ஆ
அடே,
வந்து கொண்ட வாருங்கள்.
ஆமா.
தாராள வல்லவன் வீராதி வீரன்
ஆ
ஓஹோ,
சூராதி சூரன் ஏன் சூத்து ஓட்டி பேரு
ஆமா, அதுல
ஏடா டேய், ஏடா எங்கடா இருக்குதா ஐயா?
என்ன?
அவங்க சும்மா பையா உம்மால பெருமை நான் அமுதுற பாரு.
ஆ எங்க அம்மால நீ அமுக்குறியா?
பெருமை பெருமை.
சரி சொல்ல.
ஆட்டு வாயில நீதான், மாட்டு வாயில நீதான்,
அது நான் தான்.
அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான், அதுவும் நான் தான்.
அந்த சிங்க வாயில நீதான், இந்த புலி வாயில நீதான், அந்த கோழி வாயில நீதான், அப்புறம் ஏன் குஞ்சு வாயில நீதான்.
ஆ அதுவும் நான். என்னதா
போ போ குஞ்சு.
ஏய் கோய் குஞ்சு சொல்லிட்டு
ஆ அதான் ஐயோ உள்ளுக்குது.
அங்க கை காட்டுறியா? ஆ
ஆ
ஏய்
அவன அது எம்மா பெரிய குஞ்சு.
ஐயா ஒரு நாளைக்கு காட்டுற பாரு.
ஆமா
எனக்கு
ஏங்க அது மட்டுமா?
ஆ சங்கா கோட்டை
நீங்க தான் சிறுவயதிலே சிங்க குட்டி. போடா.
அதாங்க என்ன என்னடா ஆகும்னா விரட்ட பொண்ணு மாதிரி குதிக்கிற. வாடா
ஏங்க சிறுவயதிலே சிங்க குட்டி சிரிக்காதடா, சீத பேதி
ஆமாண்டா.
உக்காடுறா பாடியா வாடா
வாயா.
ஏன் சும்மா சும்மா எடுத்து போறான்?
வாடா
ஏங்க சிறுவயதிலே சிங்க குட்டி, புடுவதிலே புலிக்குட்டி,
ஆமாண்டா ஆமாண்டா.
ஏய்
துள்ளி வாழ்வதிலே மான் குட்டி.
ஆ
வாங்க.
அது மட்டும் கிடையாது, இங்கத்தான் தீனி துண்ணுவதையோ பன்னி குட்டி.
ஆ ஏன்னா
பன்னில எடுத்து போய்.
ஏய் சொல்றானே சொல்ற மாதிரி கொடுங்கண்ணா. ஆதாங்க அப்படி ஒரு பொதுவா
என்ன
ஏய்
ஒரு பண்ணி எத்தனை குட்டி போடுனாங்க?
பத்து குட்டி போடுது.
ஒரு பத்து குட்டி போட்டுன்னு வச்சுக்க.
ஆமா.
பத்து குட்டியில ஒன்பது குட்டி சேர்த்து போட்டு போட்டு
ஏ இல்ல பக்கத்துல பக்கத்துல அப்பமாட்டு போகுது.
ஐயோ இருந்து போயிடுது.
ஆ ஒரே குட்டி
மீதம் இருப்பது அந்த ஒரு குட்டி, அந்த ஒன்பது குட்டி பால் குடிச்சா இருக்கா?
சும்மா கொழ கொழ கொழன்னு இருக்குண்டா.
அதுவே தாண்டி சும்மா கொழு கொழு கொழுனுக்குற.
ஏங்க உன்னை பண்ணிடுறானே, நீ சாதா பண்ணியா இல்ல சென பண்ணியா?
ஆ ஆ
சரியா என்ன சொன்னப்ப என்ன பண்ணிய?
செனப்ப
வாங்குடா வாங்குடா, வாங்கி வைடா, வாங்கி வைடா.
அவனாடா.
டேய் அப்படி இருந்தாலும்
ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்ன
பேச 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 ஆ பேச.
சைலன்ஸ் சைலன்ஸ்
ஓ சைலன்ஸ் தான் போனா யாரா கம்முனுக்குறா?
சைலன்ஸ் போனாயா?
ஏய் போடுறாங்க.
சைலன்ஸ், அமைதியா இருக்குமா? டேய் அப்படி இருந்தாலும்
Silence silence silence.
silence. டேய் உட்கார, டேய் தம்பி, டேய் டேய் கீழே உட்கார. ஏன்டா நீ நிக்கிற? உட்காரா, உட்காரு, உட்கார மாட்டியா?
ஏய்
ஏங்க அவன் மோசமான ஆள் போல, அடிச்சு போடாம போலுங்கிற.
டேய் என் வீரம் எப்பேற்பட்ட வீரம்?
ஏய்
சைலன்ஸ்.
இப்ப யார் பேசுறாங்க?
அடப்பாங்க, நீ தான் நாய் மாதிரி கத்துன.
ஆ
உன்னை கேட்க பின்னாடி கேட்குமா?
ஏய்
ஆமா,
அதான் அமைதிப்படுத்துற எல்லாரையும்.
ஓஹோ, எனக்காக நீ அமைதிப்படுத்துற.
ஆ கேட்க நான் படுத்துறேன்.
கையை அங்க வரக்கூடாது, கையை தரிசிடுவான். டேய் அப்படி இருந்தாலும்
இருந்தாலும் ஓ ஒரு அமைச்சர் பூனைக்காரனா?
அமைச்சர் அழகாளர்
இல்லடா அவங்க அம்மா யானை காலண்டா அவன்.
ஏய் அமைச்சர் அழகன் என்று
ஏய்
அடு
ஆணவத்தோட
ஏய்
ஆ அடு அப்படியா?
அகம்பாவத்தோடு வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் அது தெரிகின்றது இத்தாலி நாடு.
இருந்தாலும்
ஏய்
ஆ
அந்த இத்தாலி நாட்டிலே
ஏய்
தான்
கலப்பு தம்பதிக்கு மகனாக பிறந்து
ஆ ஏங்க கலப்புனா என்னது?
ஆ
கலப்புனா வந்து கிராஸ்.
ஆ ஓ அம்மா ஒரேனா
ஆ
ஆமா.
அப்பா ஒரேனா ரெண்டு பேரும் மிங்கிலாகி போறது இது அதான் கிராஸ் மாடா
ஆ கலப்படம்.
டேய் யார் ராமா?
அப்படிங்கிறியா? என்னடா
ஒரு கூறு விட்டு சமாச்சாரம்னாக்கா
ஏய்
ஆ
எத்தனை இடத்த ஒன்னா பேசலாம்.
பேசலாம்.
சொல்லலாம்.
இது கல்லு விட்டு சமாச்சாரம்.
சரி
சமாச்சாரம்.
அதனால
ஏய்
அதனால உம்மால உன்னை ஒரு நாளைக்கு மண்ணை போட்டு மறைச்சிடுறேன்.
அப்படியே மண்ணை போட்டு மறைச்சிடணும். என்னை சாவடிக்கிறேன். டேய், அப்படியே
ஏய்
கலப்பு தம்பதிக்கு
மகனாக பிறந்து
பிறந்து ஏய்
உண்ண உணவென்று பருக நீர் என்று
அப்படியா?
அடித்து துரத்தப்பட்டு உடனே இந்த சத்தியபுரி கனகத்திற்கு ஓடி ஓடி வந்தேன்.
ஏய் ஏய் ஆமாங்க.
ஓடி வரும் தருவாயிலே இந்நாட்டு மன்னன் அந்த இடத்திற்கு வேட்டையாட வந்தான்.
தருவாயிலே ஏய் வந்தான்.
அப்படியா?
உடனே ஒரு சிங்கமாக படி துரத்தியது.
ஏய் சரி.
ஆமா.
நான் என்ன செய்து
ஏய் வாய்ந்து.
புலிவால் வாய்ந்து அடித்து உதைத்து சிங்கத்தை கொன்று குவித்து
ஏய் ஏய் ஆமாங்க.
ஒன்னே க்ளோஸ்.
ஆமாண்டா.
ஆ
ஏய் ஏய்
உடனே என் வீரத்தை பாராட்டி,
பாராட்டு.
அமைச்சர் அழகால.
ஆலகாரன்.
ஐயா இந்த நாட்டுல கால் எடுத்து வச்சுனோ இல்லையோ,
ஓ
ஐயோ
இந்த நாட்டு மேல எனக்கு ஒரு கண்ணு.
ஆ
அப்படியா?
ஆமா
ஆ
ஆ
அப்படி என்ன தெரியுமா?
என்ன?
இந்த நாட்டை ஒரு ஒரு மணி நேரமாவது நான் ஆள வேண்டும்
ஏய்
அடே
சிம்மாசனத்துல உட்கார்ந்து ஆளணும்.
ஆமா.
ஏய் ஏய்
அப்படின்னு ஒரு கண்ணு.
கண்ணு
அதனால
ஏய்
அதனால
தீட்டினேன் திட்டம்.
திட்டம்.
நான் தீட்டிய திட்டத்தை அனைத்துமே
ஏய்
அனைத்துமே.
இந்நாட்டு மன்னர் இருக்கின்றானே
ஏய்
ஆமா.
அவருடைய முதல் மனைவி
மனைவி.
ஆ
சத்தியாவதி
ஏய்
சத்ராவதி
கண்டுபிடித்து விட்டார்.
ஆ
தான்.
உடனே வாயிலே விஷம் கலந்து
ஏய் கலந்து.
அப்படியா?
மகாராணிய சாவ.
மகாராணி க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஆமா
அடுத்து மேல ஆ
டேய், அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தது ஒரு ரெண்டு பிஞ்சுங்க இருந்தது.
ஏய்
அப்படி குழந்தை.
ஆமா.
ஆ
ஆ
அந்த ரெண்டு
பிஞ்சுங்க என்ன தெரியுமா பண்ண?
ஏய்
என்ன
சின்ன வயசுல கைத்து திருவி கடாச்சிட்டு இருப்பான்.
ஆ ஆ
ஆனா
பார்ப்பதற்கு பாவமாக இருந்தது.
ஆமாங்க.
இருந்தது.
உடனே இரண்டு பிள்ளைகளை விட்டு விட்டு இந்த இரண்டு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
ஏய் ஆ ஏய் ஏய்
என்ன ஐயா?
பையா, இந்த நாட்டையும் நான் ஆளணும், இந்த பிள்ளைங்களையும் நான் வளர்க்கணும்.
ஆளணும் போகணும்.
வேற யாராவது வேற யாராவது இந்த இடத்த விட்டாக்கா குடும்பமே.
விட்டாக்கா.
நாடு கை மீறி போயிடும்.
ஆமா.
ஆமா.
அதனால
ஏய்
நாடா
என் தங்கச்சிக்கிறாபு
ஆ
ஆ
ஆரவல்லே.
ஆர்வலி
ஆரவள்ளி
ஆற வழியா இரண்டாம் தரமாக திருமணம் செய்து வைத்தேன்.
அடே மன்னருக்கு.
ஆமா.
ஆ ஓ மன்னருக்கு மாமா வேலை பார்த்தேன்.
பச்சா சொன்னா கூட்டி கொடுத்தான்.
யாய்
அப்புறம் தானா வரா ராஜம்
யாராவா என்ன தப்பா பேசுற? கூட்டி கொடுப்பது குருக்களாச்சம்.
குருராஜ்யம் கிருபை.
காட்டி கொடுப்பது கடவுளுடைய கிருபை.
ஆமாங்க.
ஆமா.
ஏய்
ஆ அதனால
அதனால என்றும் இல்லாமல்
ஏய்
மன்னர் அழைத்திருக்கின்றார்.
உத்தரவு வா போகலாம்.
புறப்பட.
டேய் டேய் டேய்
ஐயா உலகம் ஐயா ஐயா ராஜாதி ராஜன் ராஜ கம்பீரன் கொங்கனா புடுக்கன் வரார் வரார். என்ன கொங்கனா புடுக்கன் வரார்.
என்ன சொன்னா?
ஆ
ஏய், வார்த்தை தெளிவா பேசணும்.
ஏன்னா சரி விடு, ஒண்ணுமே இல்லைங்க.
என்ன கழுத்து கழுத்தை குச்சி போட்டுருவான் அம்மாவன.
டேய் மன்னர் எங்க மன்னர் எங்க மன்னர் எங்க மன்னர் எங்க?
அவரு உழுக்குறாரு உழுக்குறாரு உழுக்குறாரு.
ஏய்,
ஆ
அளக்கிறாரா?
உள்ளே இருக்கின்றார்.
அமர்ந்திருக்கிறார்களே.
நான் போய் பார்த்துக்கிறேன்.
ஆ போயப்பா.
மன்னன் மன்னவா,
ஊர் பாட்டு உத்தமரே, உலகம் போற்றும் நாயகர்
அமைச்சர் ஆலகாலனை வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கின்ற மனதார வார்த்தைகிறேன்.
மன்னா
என்றும் இல்லாமல் அழைத்த காரணம் என்னவோ?
அமைச்சரே, என்றுமே இல்லாது இன்றைய தினம் உன்னை வரவ காலத்து காரணம் என்ன தெரிகிறதா? ஒரு ஆனந்தமான செய்தி உரைக்க வேண்டும் என்றுதான் உன்னை வரவ காலத்தேன்.
அப்படியா? அப்பேற்பட்ட செய்தி என்ன?
அப்பேற்பட்ட செய்தி இப்போது என்னால் உரைக்க முடியாது. எப்போது உரைக்க தெரிகிறதா?
எப்பா
உன்னுடைய தங்கை என்னுடைய மனைவி ஆரவள்ளி இருக்கிறது அல்லவா? என்னுடைய மனைவி அழைத்து வா. மூன்று மாதம் இருக்கும் போது அந்த உண்மையை நான் உரைக்கிறேன்.
சரி பாதலம்
அழைத்து வா. போயிட்டா போயிட்டா.
டேய், பாத்தியா?
இந்த கேட்டு வக்காலா போய் ஏய் எதிர்நாட்டு படையினர் போர் தொடுத்து வந்தா முதல்ல யாரு போறது?
டேய், ஆமாங்க, நீதான் போவ.
நான் தான் போவேன்.
ஆமா, நானும்
அப்படி இருந்தாலும்.
யார சொல்ல மாட்டானா?
ஆமா சொல்லுவாரா?
என் தங்கச்சிகள் தான் சொல்லுவானா? அவனுக்கு தெரியாது.
ஆமா,
என் தங்கச்சிகளை எந்த விஷயம் போனாலும் ஆமா என் தங்கையை பார்க்க வேண்டும்.
வாங்கிட்டு வருந்தா ஆ வா பார்க்கலாம்.